நூரானி காஇதா தஜ்வீத் கற்கை நெறியை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் விழா மற்றும் ஹிஃபுல் பாடத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
குருவிட்ட புஸ்ஸல்ல ஹைராத் பகுதி நேர இஃபுல் மத்ரஸாவில் நூரானி காஇதா கிதாபை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் விழா மற்றும் ஹிஃபுல் பாடத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு கடந்த பதிமூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையை தொடர்ந்து பகுதி நேர இஃபுல் மத்ரஸாவில் கௌரவ அதிபர் ஃபர்ஹான் ஆஜியார் அவர்களின் தலைமையில் ஜாமியுல் ஐராத் ஜும்மா பள்ளிவாசலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாணவ செல்வங்கள் தமக்குள் மறைந்திருந்த ஆற்றல்களையும் தமது திறமைகளையும் மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். பகுதி நேர இஃபுல் மத்ரஸாவின் கௌரவ அதிபர் அஷேக் ரிஸ்மி மற்றும் பொறுப்பு உஸ்தாத் அஷேக் முஹாத் ஆகிய இரு உஸ்தாத்மார்களும் மாணவ செல்வங்களை பயிற்றுவிப்பதில் அயராது பாடுபட்டு பெரும் பங்களிப்பை செய்திருந்தார்கள். அனைத்து மாணவ செல்வங்களும் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். இந்நிகழ்வுக்கு விசேட அதிதியாகவும் சொற்பொழிவாளராகவும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா எஹலியகொட பிரதேச கிளையின் கௌரவ தலைவர் அஷேக் ஜவாஹிர் அஸ்ரத் அவர்கள் கலந்து சிறப்பித்தார்கள். குருவிட்ட பிரதேசத்தில் உள்ள பள்ளிவாசல் இமாம்கள், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா குருவிட்ட பிரதேச கிளையின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், ஊர் தனவந்தர்கள், மாதர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள், ஜனாசா சங்கத்தின் உறுப்பினர்கள், பெற்றார்கள், மாணவ செல்வங்கள், ஊர் ஜமாஅத்தினர்கள் என அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள்.